ஸோ வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது மூணு நாள் விரதம். அப்ப ஜனவரி மாசம் பத்தாம் தேதி ஏகாதசி. இந்த விரதம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஸோ இந்த ஏகாதசின்றது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க மோட்சத்துக்கு உண்டான ஒரு விஷயம். ஒருத்தர் வந்து மனமுருகி அந்த பெருமாளை பிரார்த்தனை செய்யும் போது அவங்களோட முன்வினை கர்மாக்கள் ஃபர்ஸ்ட் அழியும். சுகபோக வாழ்க்கைகளை பேசக்கூடியவர். அப்ப நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில எது உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கோ அந்த மகிழ்ச்சியை நிலைநிறுத்தி கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து பெருமாள் விஷ்ணு பகவான்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற விதத்துல நிறைய ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட சிரோன்மணி ரேவதி ராஜேஷ் கண்ணா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
வைகுண்ட ஏகாதசி வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது. அந்த வைகுண்ட ஏகாதசி நம்ம எப்படியெல்லாம் வழிபடணும் அப்படின்றத பத்தி சொல்லிருங்க மேம்.
வைகுண்ட ஏகாதசி பெருமாளுக்குரிய மிகப்பெரிய விரதம் அது. ஸோ ஒரு வருஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு வை ஏகாதசி வரும். ஒரு சில வருடங்கள இருபத்தஞ்சு வரும். ஸோ அப்போ இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாசம் ஜனவரிக்கு பத்தாம் தேதிக்கு வருதுங்க, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது மூணு நாள் விரதம். அப்ப ஜனவரி மாசம் பத்தாம் தேதி ஏகாதசி. இந்த விரதம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒன்பதாம் தேதி தசமி அன்னைக்கு ஒரு வேளை சாப்பாடோட நிறுத்திடுவாங்க. இரவுக்கு பால் பழம் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் முழு நாளும் பெருமாளுக்கு விரதம் இருப்பாங்க. இதுல ஒரு சீக்ரெட் என்னன்னா, ஏகாதசி அன்னைக்கு துளசி பறிக்க கூடாது. அது மிகப்பெரிய மகா பாவத்தை கொடுத்துரும்.
ஆனா ஏகாதசி வந்து பெருமாளுக்கு உகந்த நாளா பார்க்கப்படுது.
தசமி அன்னைக்கு, ஆமா,
அப்போ துளசி மாலை தானே மேம் போடணும்.
அதான் தசமி அன்னைக்கே துளசியை பறிச்சு கட்டி வச்சுக்கிறதோ துளசி மாலை வாங்கி வச்சுக்கிறதோ செஞ்சிடணும். ஸோ அப்போ முத நாள் வந்து ஒரு வேளை ஒரு பொழுதோட நிறுத்திட்டு அடுத்து ஏகாதசி காலையில பிரம்ம முகூர்த்தத்துல ஏஞ்சி விளக்கேத்தி பெருமாளுக்கு படம்லாம் வச்சு விளக்கெல்லாம் வச்சு ஆஹ் ஒரு அவலோ ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வைப்பாங்க. அத்திக்காய் பலகாரம்னு சில பேர் செய்வாங்க. அந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு துளசி மாலையை போட்டுட்டு பெருமாளை கும்பிடுவாங்க. அன்னைக்கு முழு நாளும் பெருமாளுக்காக விரதம். இது முடிஞ்ச அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி பதினோராம் தேதி துவாதசி. இதுலதான் காலையில எழுந்து அதே போல பெருமாளுக்கு வழிபாடுகள் செஞ்சுட்டு இருபத்தி ஒரு காய்கள் போட்டு சமையல் செஞ்சு பெருமாளுக்கு நைவேத்தியமா வச்சுட்டு சாப்பிடுவாங்க. இதுல ஒரு விசேஷம் என்னன்னா, தசமிலேருந்து துவாதசி இரவு சூரிய அஸ்தங்கம் வரைக்கும் யாரும் தூங்க மாட்டாங்க. பெருமாளோட நாமத்தை படிப்பாங்க, தாயம் விளையாடுவாங்க, அந்த பாம்பு விளையாடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஸோ இந்த ஏகாதசின்றது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க மோட்சத்துக்கு உண்டான ஒரு விஷயம். ஏன்னா இந்த ஏகாதசி அன்னைக்குதான் உங்களுக்கு வந்து சொர்க்கவாசல் அப்படிங்கிறது எல்லா பெருமாள் கோயிலையும் திறந்து வைப்பாங்க. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் அடிச்சு பிடிச்சிட்டு ஓடிடுவாங்க.
சொர்க்கவாசல்ன்றது முழு பெருமாளை நினைச்சிட்டு அந்த நேரத்துக்கு எவ்வளவு தூரம் பொறுமையா போக முடியுதோ அதுதான் அதுல இருக்கக்கூடிய சிறப்பு. ஸோ இங்க வந்து ஸ்ரீரங்கத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த சொர்க்கவாசல் அப்ப என்ன செய்வாங்கன்னா பெருமாளை அலங்காரம் பண்ணி ரத்தன மாலை அலங்காரம் செஞ்சு கூட்டிட்டு வருவாங்க. கூட்டிட்டு வரும்போது அந்த இடத்துல வந்து அது வந்து ஒரு நதி, புண்ணியத்தை சொர்க்கலோகத்துக்கு போகணும்னா அந்த நதியில குளிச்சுட்டு தான் போவாங்க. ஸோ இந்த இடத்துல அதை உருவாக்க முடியும்னா ஒரு கிணத்துக்கிட்ட கொண்டு வந்து அந்த நதியில வந்து பெருமாளை இது பண்ணிட்டு பெருமாளை வந்து கூட்டிட்டு வருவாங்க. கரெக்டா அந்த ஏகாதசி உச்சி நேரத்துல அந்த சொர்க்கவாசலை திறந்து பெருமாள் எப்படி வருவாருன்னா இவ்வளவுதான், டக்கு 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 டக்குன்னு நம்ம அந்த கோடியில இருப்போம், எப்படா பெருமாளை பாக்குறதுன்னு போனா இங்கேயும் சட்டுன்னு அந்த தூரத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு டக்குன்னு கூட்டிட்டு போவாங்க. அந்த காட்சி பாக்குறது ரொம்ப விசேஷம். ஸோ அதே போலதான் இந்த சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய காலகட்டம் தான் நம்ம கண் விழிச்சு விரதம் இருக்கிறதே அதுக்கு சமம் தான். நிறைய பேர் இதை போய் மிதிச்சாதான் அங்க போனாதான்னு, பக்தன் கூ பக்தனுக்காக இறைவனே இறங்கி வர தெய்வம் பெருமாள். ஸோ இந்த மூன்று நாட்கள் தசமி மத்தியானத்துல இருந்து துவாதசி சூரிய அஸ்தங்கம் வரைக்கும் இந்த வைகுண்ட ஏகாதசி விழா வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். இதுலதான் பெருமாள் வந்து நாச்சியார் வேஷமும் போட்டுட்டு வருவாரு. இந்த பக்தர்களுக்காக சிங்கம் போல டக்குன்னு வந்துட்டு போற காட்சிகளும் ஏற்படும். அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மூன்று நாட்கள் ஒருத்தர் வந்து மனமுருகி அந்த பெருமாளை பிரார்த்தனை செய்யும் போது அவங்களோட முன்வினை கர்மாக்கள் ஃபர்ஸ்ட் அழியும். ஏன்னா இப்ப நம்ம வாழ்ற வாழ்க்கை வந்து போன ஜென்மத்தோட கர்மா வச்சுதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம செய்யறதெல்லாம் அடுத்த ஜென்மத்துக்கு, புரியுதுங்களா? ஏன்னா இப்ப ஒரு குழந்தை ஜாதகத்துல பித்ருதோஷம் இருக்குன்னா பிறக்கும் போதே அப்பாவை கொன்னுச்சா என்ன, இல்ல அப்பாவை கொன்னு ஒரு கொலை பண்ணிட்டு வந்துச்சு. முன் ஜென்மத்து கர்மாவின் அடிப்படையில தான் நவ கிரகங்கள் ஜாதகத்துல அமைக்கப்பட்டு அந்த குழந்தை அந்த நேரத்துக்கு வெளியில வருது. அப்போ முன்ஜென்ம கர்மாவோட வீரியம் குறைஞ்சிச்சுன்னா இந்த ஜென்மத்துல இன்னும் சுதந்திரமா இருக்கலாம். அப்போ அடுத்த ஜென்மத்துக்கு நீங்க சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான வாசல்களை ஏற்படுத்தி கொடுக்கும். முதல் விஷயம் தானம் தர்மம் தான் அதுல இருக்கக்கூடிய மிக சிறப்பு. அப்ப இந்த பெருமாளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த காய்கள் சொல்லக்கூடியது இருபத்தோரு காய்கள். எப்படி சிவனுக்கு நம்ம ஆருத்ராக்கு காய்கள் படைச்சு கும்பிடுவோமோ அதே போல வைகுண்ட ஏகாதசிக்கு பெருமாளுக்கு வந்து இந்த காய்கள் பறிச்சு பண்ணுவாங்க. அத்திக்காய் பலகாரம் வெறும் உளுந்த அரைச்சு சின்ன சின்னதா சுட்டு தேங்காய் பால்ல வச்சு கும்பிடுவாங்க. ஆஹ் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா வயதானவர்கள், கர்ப்பிணிகள், சின்ன குழந்தைங்க, இவங்க உடல்நிலை சரியில்லாதவங்களும் இந்த மாதிரி இருப்பாங்க. தன்னை வருத்திக்கிட்டு விரதம் இருன்னு எந்த தெய்வமும் சொல்லலை. சோ வயது முடியலையா, உடம்பு இருந்தாதான் எல்லாமே செயல்படுத்த முடியும். அப்ப அதுக்கேத்தபடியான ஒரு பாலோ ஒரு அவலோ சாப்பிட்டுட்டு கூட விரதம் இருக்கலாம், அதுல எந்த தவறுமே கிடையாது. நல்ல ஆரோக்கியமா இருக்கு, என்னால இருக்க முடியும் அப்படின்றவங்க தாராளமா இந்த விரதத்தை இருக்கிறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இந்த வைகுண்டா ஏகாதசியில வந்து ஒரு விரதம் இருக்கும் பொழுது கர்ம வினை குறையும் அப்படின்னு சொன்னீங்க. கர்ம வினையை தாண்டி வேற என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் மேம்?
அதாவது பெருமாளுடைய ஆசீர்வாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப வைப்ரேஷன் ஏற்ப நம்ம வந்து தமிழ் கடவுள்கள்ல எல்லா கடவுளையும் பார்க்கும்போது செல்வ செழிப்போட மனைவியோட ஆடம்பரமா ஒரு பெருமாளை பார்க்கும்போதே காட்சி அவ்வளவு விஸ்வரூபமா இருக்கும். இருக்கக்கூடிய தெய்வம் வந்து விஷ்ணு, அதாவது சுகபோக வாழ்க்கைகளை பேசக்கூடியவர். அப்ப நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில எது உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கோ அந்த மகிழ்ச்சியை நிலைநிறுத்தி கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து பெருமாள் விஷ்ணு பகவான். அப்ப இந்த ஏகாதசி விரதம் ஒருத்தர் இருக்கும்போது இருபத்தைந்து ஏகாதசியும் ஒருத்தர் இருக்காருனாக்கா பரிபூர்ண ஆசீர்வாதமோ இல்லை என்னால முடியாதுங்க இந்த நாள் தாங்க முடியுன்ற போது அந்த ஒரு நாளும் ஆத்மார்த்தமா இருக்கும்போது அந்த ஏகாதசியோட ஆசீர்வாதம் ரொம்ப சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ஏகாதசின்னு ஏன் இதுக்கு பேர் வந்துச்சுன்னு ஒரு கதை இருக்கு. அதாவது அரண் முரன் சொல்லி ரெண்டு அரக்கர்கள் இருந்தாங்க. அந்த அர ரெண்டு அரக்கர்களும் வந்து பாத்தீங்கன்னா பெருமாளோட போரிடுறாங்க. ஒரு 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 யுகமே போர் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு காலகட்டத்துல பெருமாள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இமயமலை சாரல் கீழே ஒரு பெருமாள் கோவில் ஒண்ணு இருக்கு. அங்க வந்து அவர் போய் ரெஸ்ட் எடுக்கிறாரு. ரெஸ்ட் எடுக்கும் போது இந்த முரண் வந்து கண்டுபிடிச்சிட்டு வந்த உடனே பெருமாள் தூங்கிட்டு இருக்காரு சைன கோலத்துல. அவருடைய உடம்புலேருந்து வந்த ஒரு பெண் சக்தி அந்த அரண்முரணை அழிச்சாங்க. அந்த பெண்ணுடைய பேரு தான் ஏகாதசி. அப்ப வந்து அந்த பெண் வந்து பெருமாளுடைய சக்தியிலேருந்து வந்து அழிச்சதுனால அந்த அரண் முரண் சொல்லக்கூடிய அசுரனுக்கே வைகுண்டத்துக்கு போறதுக்கான பதவி ஏற்பட்டுச்சான். ஏன்னா ஏகாதசி மூலியமா. அதனால அதனாலதான் வந்து எவ்வளோ தவறுகள் செஞ்சிருந்தாலும் தன்னோட மன்னிப்புகளை கேட்டுட்டு அதுக்குண்டான தா தர்மங்கள், அதான் தான தர்மங்களை செஞ்சுட்டு இந்த ஏகாதசி விரதமும் எடுக்க. ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க எடுத்துடலான்ட்டு, முடியவே முடியாது. கர்ம வினை ஜாஸ்தி இருந்துச்சுன்னா ஏ ஏகாதசி விரதம் ஒருத்தரால இருக்க முடியாது. அதை சேலஞ்ச் பண்ணி கூட சொல்லலாம்.
ஆனா கர்ம வினையை குறைக்கிறதுக்காக தான் இந்த விரதம் அப்படின்னு சொல்றேன்.
ஆமா, அப்ப நீங்க எந்த அளவுக்கு ஹெல்பிங்ல இருக்கீங்க, என்ன சர்வீஸ் பண்றீங்க, என்ன ஒரு ஊனமுற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு உணவு கொடுக்குறீங்க, இதெல்லாம் வந்து ரெகுலரா பண்ணிட்டு இருக்கும்போது தாராளமா இறைவனே அந்த பிராப்தத்தை கொடுப்பாரு. அப்ப இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருக்கீங்கன்னு சரி பார்த்துக்கிட்டு செய்யும் போது இந்த விரதம் பரிபூர்ணமா ஏற்படும்.
ஏகாதசி விரதம் குறித்தும் மார்கழி மாதம் குறித்தும் நிறைய விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.